ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீட்டில் முருங்கைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். சாப்பிட்டா நல்லது, முடியெல்லாம் வளரும். முருங்கைக்காய் பொரிக்க போகிறேன். எங்கள் பாட்டி சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் முருங்கைக்காய் பொரிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் பொரிக்கலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் நிறையா இருக்கு. வாங்க அக்கா. யம்மா! பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் பொரிச்சாச்சு. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, முருங்கைக்காய் கொண்டு வரேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் பொரிச்சாச்சு, பொரியல் செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் கழுவலாம். இங்க பாருங்க, சுத்தமா கழுவிட்டு இருக்கிறேன். பாருங்க, சுத்தமா கழுவிட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் அரையலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் அரையலாம். அடுத்தது தக்காளி. வாங்க, வெள்ளைப்பூண்டு தட்டலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயை ஊத்தலாம். இப்ப வந்து சீரகம் போட்டுக்கலாம். இப்ப வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வேகணும். பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா மெலிசாகணும். இப்ப வந்து தக்காளியை போட்டுக்கலாம்.
நல்லா பேஸ்ட் ஆகணும். மஞ்சள் தூள் கொட்டிக்கிறேன். இப்போ வந்து மிளகாய் தூள் கொட்டிக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். விட்டுட்டேன். ரொம்ப நேரம் ஆகும். தேங்காய் போடலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இப்ப தேங்காய் போடலாம். அப்ப நான் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இலைய போய் பொரிக்க போறேன். பாப்பா கம்முனுங்க வா, இல்லைன்னா தரமாட்டேன். நல்லா அறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, நல்லா வெந்துருச்சு. வாங்க சாப்பிட ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் வெந்திருக்குதா பாருங்க. இப்ப காட்டுங்க உங்களுக்கு. அப்பா, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு செஞ்சாச்சு. நல்லா இருக்கு. இப்ப நீங்க?
எடுத்து.
நல்லா இருக்கு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து சாப்பிடுங்க.
வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வயிறு சுடாது.
செம்ம டேஸ்டா இருக்குடா. ஏய், செமையா இருக்குல்ல சந்திரதே?
ஆமா.
ம். ராஜ்மிகா, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
பாப்பா, சாப்பிட்டு பாப்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த நாள் இப்படி தான் போச்சு இன்னைக்கு எனக்கு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, ஒரு நாளைக்கு சாப்பிடலாம் எல்லாருமே.
நல்லா இருக்கு.
ம்.
நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கா? ஓகேப்பா.
அவ எனக்கு தண்ணி.
தண்ணி எடுத்துக்குப்பா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ராஜுக்குட்டி, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சாப்பிடுமா, சாப்பிடு. இது நல்லா இருக்குடா, அங்கே ஓடுறோம்.
பாப்பா, என்ன உன் இலைக்கு இவ்வளோ கேப்பு போட்டுருக்கு?
எல்லாத்தையும் சாப்பிட்டாடாவோ, இங்கே வாடுறான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வயிறு நம்பிடுச்சு. ஒரு டைம் நீங்களும் வாங்க.